Hello everyone, I'm Parthiban, welcome to S A P Views. இன்றைக்கி டேட்டு இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த வீடியோவை மார்னிங் ஒரு டென் ஃபிஃப்டீனுக்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ், சார் நான் வந்து ரவுண்டு டூவில் கலந்துக்கலாமா? அது ஆல் இண்டியா கோட்டாவில் ஒரு சிலர் டவுட் கேட்குறாங்க, ஒரு சிலர் வந்து ஸ்டேட் கோட்டாவில் டவுட் கேட்குறாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் சென்டாக்லேயும் அதே போல் அதர் ஸ்டேட் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு போட்டவங்களும் ரவுண்ட் டூவில் நான் கலந்துக்கலாமா அப்படின்னு இண்டிவிஜுவல் கால்ஸ் வருது. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் கவர் ஆகிற மாதிரி ஒரு காமனாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த சந்தேகம் இருக்குதோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை சார், நான் ரவுண்ட் ஒனில் எனக்கு கிடைச்ச காலேஜு செட்டில் ஆகிட்டேன், ஃபர்தராக நான் ரவுண்ட் டூவை பற்றி யோசிக்கவே இல்லை அப்படின்றவங்க இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் ரவுண்ட் டூவை பற்றி கேட்குறாங்களோ, ரவுண்ட் டூவில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, one to one counselling guidance தேவைப்படுது, or one or two doubts இருக்குதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது இந்த ஸ்லைட்ஸ் எல்லாமே மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் எளிதாக புரிந்து கொள்வதற்காக அதை வந்து நம்ம கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுத்துருக்குறோம். ஆனால் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், அது மட்டும் இல்லாமல் ஒரு டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னா, ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் டூவாக இருந்தாலும் சரி, இல்லை தமிழ்நாடு ஸ்டேட் கோட்டாவாக இருந்தாலும் சரி, இல்லை அதர் ஸ்டேட் ரவுண்ட் டூவாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்குமே அந்தந்த இன்ஃபர்மேஷன் புல்லட்டின், அந்தந்த ப்ராஸ்பெக்டஸினுடைய விதிகளே இறுதியானது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டு நம்ம இந்த ஸ்லைட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணனதும் அதிலிருந்து தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? ஆனால் இதை பார்த்தா மட்டும் பத்தாது, நீங்கள் இன்ஃபர்மேஷன் புல்லட்டினையும் தெளிவாக ஒரு டைமு படிச்சுக்குங்க. ஓகேங்களா? சரி, இப்போது ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் டூவில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய அல்லது கேட்ட மாணவர்களுக்கான விடை, ஃபஸ்ட்டு எனக்கு ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு ஒனில் எனக்கு சீட் அலாட் ஆகவே இல்லை சார், நான் கலந்துக்கிட்டேன், ரெஜிஸ்டர் பண்ணேன், சாய்ஸ் ஃபில் பண்ணேன் அப்படின்ற மாணவர்களும் என்ன பண்ணலாம், ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் டூவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்தது நான் வந்து ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு ஒனில் ரெஜிஸ்டரே பண்ணல, ஆல் இண்டியா கோட்டான்னா எனக்கு என்னன்னே தெரியாது, இது வரைக்கும் நான் வந்து ஆல் இண்டியா கோட்டா பக்கமே போனதில்லை, இப்போ நான் ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு டூவில் கலந்துக்கலாமா? எஸ். ஓகேங்களா? சரி, அடுத்தது ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு ஒனில் நான் கலந்துக்கிட்டேன், ஜாயின் பண்ணிட்டேன், என்னுடைய சர்டிஃபிகேட் எல்லாம் ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் ஒனில் அலாட்டான காலேஜில் இருக்குது, ஃபீஸ் அங்கே தான் இருக்குது, இப்போ நான் அப்கிரேடேஷன் போடுறேன் அப்படின்றவங்களும் ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் ஒனில் இருந்து ரவுண்டு டூலுக்கு கலந்து கொள்ளலாம். இதுக்கு நீங்கள் ஏற்கனவே செஞ்சுருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ரவுண்ட் ஒனில் அலாட்டான ஜாயிண்டு கேண்டிடேட்டில் அந்த காலேஜுக்கு நீங்கள் போகும்போது உங்களுக்கு அந்த கல்லூரியினுடைய முதல்வர் ரிப்போர்ட்டிங் லெட்டர் கொடுத்துருப்பாரு. அதில் willing to participate in round two அப்படின்னு பிரிண்ட் ஆகிருக்கணும், எஸ் அப்படின்னு கொடுத்துருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருக்கக்கூடிய மாணவர்கள் ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு டூவில் கலந்து கொள்ளலாம். சரி, தேர்டு பாயிண்ட், ரவுண்ட் ஒனில் நான் ஜாயின் பண்ணிட்டேன், இப்போது லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற எம்சிசியினுடைய நோட்டிஃபிகேஷனின் விதியின்படி நான் வந்து எந்த விதமான அபராதமுமின்றி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ளே நான் வந்து all India quota round one சீட்டை ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்ற மாணவர்களும் ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் டூவில் கலந்துக்கலாம். அடுத்தது, நான் தமிழ்நாடு ரவுண்ட் ஒனில் அலாட்டட், அதாவது அலாட்மெண்ட் ஆர்டரை எடுத்துட்டு அலாட்மெண்ட்டில் கிடைச்ச காலேஜில் ஜாயின் பண்ணிட்டேன், இப்போது ஆல் இண்டியா கோட்டாக்கு ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாணவர்களும் என்ன பண்ணலாம், ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் டூவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இந்த இடத்துல தமிழ்நாடு அப்படிங்கிறது மற்ற ஸ்டேட் கோட்டா எல்லாத்துக்குமே பொருந்தும். ஓகேங்களா? நாலாவது பாயிண்ட்டை மட்டும் இன்னும் ஒரே டைம் சொல்லிடுறேன். ஸ்டேட் கோட்டா ரவுண்ட் ஒனில் எனக்கு ஒரு சீட்டு கிடச்சிது, அந்த அலாட்டான காலேஜில் நான் போய் ஜாயின் பண்ணிட்டேன், இப்போது ஆல் இண்டியா கோட்டாவில் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அது டீம்டு யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், இல்லைன்னா கவர்மெண்ட் காலேஜிலேருந்து நான் எய்ம்ஸோ ஜிப்மரோ இந்த மாதிரியான கல்லூரிகளுக்கு நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்ற மாணவர்களும், இல்லை ஸ்டேட் கோட்டாவில் எனக்கு வந்து சென்டாக்கில் கிடச்சிது மேனேஜ்மெண்ட் சீட்டு, இல்லை தமிழ்நாட்டில் மேனேஜ்மெண்ட் சீட்டு கிடச்சிது, இப்போ நான் வந்து ஆல் இண்டியா கோட்டாவில் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குமான்னு பார்க்குறேன், இல்லைன்னா தமிழ்நாடு உள்பட மற்ற மாநிலங்களில் ரவுண்ட் ஒனில் ஒரு சீட்டு அலாட் ஆச்சு, நான் போய் ஜாயின் பண்ணிட்டேன், இப்போது நான் வந்து ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு டூக்கு டீம்டு யூனிவர்சிட்டி எனக்கு விருப்பமான டாப் காலேஜில் ஏதாவது ஒன்று கிடைக்குமான்னு ட்ரை பண்ணுறேன், இல்லைன்னா கவர்மெண்ட் காலேஜ் ஃபிஃப்டீன் பர்சன்ட்டுக்கு நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்ற மாணவர்களும் ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு டூவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஃபிஃப்த்து பாயிண்ட், தமிழ்நாடு ரவுண்டு ஒனில் எனக்கு ஒரு சீட் அலாட் ஆச்சு, நான் ஃப்ரீ எக்ஸிட் ஆப்ஷனை யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாணவர்களும் ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு டூவில் கலந்து கொள்ளலாம். ஓகேங்களா? சரி, இப்போ எனக்கு தமிழ்நாடு அது ஃபஸ்ட்லேயே வந்துருச்சு, ரிப்பீட்டட் பாயிண்ட் தான். அதாவது ஒன்றும் சிக்ஸும் சேம். தமிழ்நாடு ரவுண்ட் ஒனில் எனக்கு அலாட்மெண்ட்டே கிடைக்கல, நான் கலந்துக்கிட்டேன், எனக்கு அலாட்மெண்ட்டே கிடைக்கல, இப்போ நான் ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் ஒனில் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டேன். இதில் ஏதாவது விடுபட்ட பாயிண்ட் இருந்தால் இன்ஃபர்மே இன்ஃபர்மேஷன் புல்லட்டினை பார் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சரி, அடுத்தது தமிழ்நாடு ரவுண்டு டூவில் நான் கலந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய மாணவர்களுக்கு, ஓகேங்களா? இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்த இடத்துல நீங்கள் என்னென்னு போட்டுக்கலாம், ஸ்டேட் கோட்டா அப்படிங்கிறத போட்டுக்குங்க. ஸ்டேட் கோட்டா ரவுண்ட் டூவில் நான் கலந்துக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? தமிழ்நாடு ரவுண்டு ஒனில் நான் கலந்துக்கிட்டேன், ஆர் ஸ்டேட் கோட்டா ரவுண்டு ஒனில் நான் கலந்துக்கிட்டேன், ரைட்டுங்களா? இப்போது எனக்கு ரவுண்டு ஒனில் சீட் அலாட் ஆகலை, அப்போது நான் தமிழ்நாடு ரவுண்டு டூக்கு திரும்பவும் அந்த டேட்டில் நான் கலந்து கொள்ளலாமா அப்படின்னா ஆமாம், கலந்து கொள்ளலாம். தமிழ்நாடு ரவுண்ட் ஒனில் நான் கலந்துக்கிட்டேன், ஜாயின் பண்ணிட்டேன், அப்கிரடேஷனுக்கு போகிறேன் அப்படின்றவங்களும் தமிழ்நாடு ரவுண்ட் டூவில் கலந்து கொள்ளலாம். மூணாவது பாயிண்ட், தமிழ்நாடு ரவுண்ட் ஒனில் அலாட் ஆயிடுச்சு, ஆனால் நான் போய் காலேஜில் ஜாயின் பண்ணல, ஃப்ரீ எக்ஸிட் ஆப்ஷனை யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாணவர்களும் தமிழ்நாடு ரவுண்ட் டூவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ரைட், நாலாவது பாயிண்ட்டை நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. எனக்கு ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு ஒனில் ஒரு சீட் அலாட் ஆச்சு, நான் போய் ஜாயின் பண்ணிட்டேன், ஓகேங்களா? இருந்தாலும் எனக்கு அந்த ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு ஒனில் சீட்டு கிடைச்ச அந்த கல்லூரியில் விட தமிழ்நாட்டில் ஏதாவது பெட்டரான ஒரு காலேஜு ரவுண்ட் டூவில் கிடைக்குமா? அதாவது எப்படி பெட்டர் அப்படின்னா டிஸ்டன்ஸ் வைஸாவோ இல்லை ஃபீஸ் வைஸாவோ, ஓகேங்களா? உங்களுக்கு ஆல் இண்டியா கோட்டாவில் அதர் ஸ்டேட்டில் கூட கிடச்சிருந்துருக்கலாம், அது கவர்மெண்ட் காலேஜாக இருக்கலாம், டீம்டு யூனிவர்சிட்டியாக இருக்கலாம். இதெல்லாம் எனக்கு வந்து ஆல் இண்டியா கோட்டாவில் இருக்கிற காலேஜை விட தமிழ்நாட்டில் நான் பெட்டராக ஃபீல் பண்ணணும், அதுக்காக நான் ரவுண்ட் டூவில் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்றவங்களும் என்ன பண்ணலாம், தமிழ்நாடு ரவுண்ட் டூவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். Fifth point, all India quota round ஒனில் க கலந்துக்கிட்டேன், எனக்கு சீட்டு கிடச்சிருச்சு, அலாட் ஆயிடுச்சு, ஆனால் நான் போய் ஜாயின் பண்ணல, ஃப்ரீ எக்ஸிட் ஆப்ஷனை யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாணவர்களும், ஓகேங்களா? ஃபிஃப்த்து பாயிண்ட்டை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல தான் நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் வருது. எனக்கு டீம்டு யூனிவர்சிட்டி ஒன்று அலாட் ஆச்சு, ஓகேங்களா? ஆனால் நான் போய் ஜாயின் பண்ணல. ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு ஒன்னில் நான் ஃப்ரீ எக்ஸிட் ஆகிட்டேன். இப்போது நான் ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு டூக்கும் ட்ரை பண்ணுறேன் சார், தமிழ்நாடு ரவுண்டு டூக்கும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்றவங்க கலந்து கொள்ளலாம். இதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் டூவில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் டூவில் ஒரு சீட்டு கிடைக்கும் பட்சத்தில் அலாட் ஆயிடுச்சு அப்படின்னால, ஓகேங்களா, நீங்கள் போய் ஜாயின் பண்ணணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் டூலையும் கலந்துக்கிறீங்க, தமிழ்நாடு ரவுண்ட் டூலையும் கலந்துக்கிறீங்க. ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு டூவில் உங்களுக்கு அலாட் ஆகி அதில் உங்களுக்கு சேர விருப்பம் இல்லை என்றால் நீங்கள் கட்டின செக்யூரிட்டி டெபாசிட் அது ரெண்டு லட்சமாக இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் கேட்டகிரிக்கு ஏற்றாற்போல் ஐயாயிரமாக இருக்கலாம் அல்லது பத்தாயிரமாக இருக்கலாம். ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு டூவில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு சீட்டு கிடச்சி நீங்கள் சேராமல் விட்டீங்க அப்படின்னா அதுக்கு அந்த செக்யூரிட்டி டெபாசிட் அப்படிங்கிறது ஃபோர்ஃபீட் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்த point, all India quota round ஒனில் நான் கலந்துக்கிட்டேன், எனக்கு எந்த சீட்டுமே அலாட் ஆகலை சார், இப்போது நான் தமிழ்நாடு ரவுண்டு டூவில் கலந்துக்கலாமா? Yes, all India quota round ஒன்லேயும் கலந்துக்கிட்டேன், ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு டூலையும் கலந்துக்கிட்டேன். எனக்கு ஆல் இண்டியா கோட்டாவில் ரவுண்டு ஒன் அண்ட் ரவுண்டு டூவில் எந்த சீட்டும் அலாட் ஆகலை, இப்போ நான் தமிழ்நாடு ரவுண்ட் டூவில் கலந்துக்கலாமா அப்படின்னா ஆமாம், தாராளமாக கலந்து கொள்ளலாம். ஏழாவது point, all India quota round ஒனில் நான் எனக்கு அலாட்மெண்ட் ஆயிடுச்சு. இப்போது நேற்று புதிதாக வந்த லேட்டஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனுடைய அடிப்படையில் என்னுடைய all India quota round one சீட்டை அந்த டெட்லைன் டேட்டு, அதாவது லாஸ்ட் டேட்டு இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே all India quota round one சீட்டை நான் ரிசைன் பண்ணிட்டேன் வித்தவுட் ஃபோர் ஃபீச்சரில். இப்போது நான் தமிழ்நாடு ரவுண்டு டூக்கு வரலாமா? தாராளமாக வரலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதே போல் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், அதே போல் அயலார், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நெய்பர்ஸ் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரவுண்டு டூவை பற்றி கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, one to one counselling guidance தேவைப்படுது, or one or two doubts இருக்குதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.